வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வு, பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது. சரத் பொன்சேகா வசமுள்ள குரல் பதிவு, சவால் விடும் நாமல். இலங்கையில் டைனியா பெடிஸ் வேகமாக பரவும் அபாயம், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அவசர எச்சரிக்கை. கொட்டி தீர்க்க போகும் இடியுடன் கூடிய மழை, கைகுண்டு ஒன்று மீட்பு. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ள நடைமுறை. புடினுக்கு ட்ரம்ப் விடுத்த கடும் எச்சரிக்கை, உக்ரைனுக்கு செல்ல போகும் அதிநவீன ஆயுதம்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்மொழியப்பட்ட தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடினார்.
இச்சந்திப்பின் போது தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அவர்களின் வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற சம்பளத்தை வழங்குவது இன்றியமையாதது என்று குறிப்பிட்டுள்ளார். இது அவர்களின் சமூக பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு வழிவகுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சம்பள உயர்வை நடைமுறைப்படுத்தும் முறைமைகள் குறித்து பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. நிறுவனங்களின் பிரதிநிதிகள் சம்பள உயர்வு தொடர்பான தமது கருத்துக்களையும் நடைமுறை சாத்தியப்பாடுகள் குறித்து ஆலோசனைகளையும் முன்வைத்தனர். தோட்ட தொழில்துறையை மேம்படுத்துவது அரசாங்கத்தின் கொள்கையாகும் என்பதை தெளிவுபடுத்திய ஜனாதிபதி இத்துறைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசாங்கம் வழங்கும் என உறுதியளித்துள்ளார். இத்துறையின் வளர்ச்சிக்கு அரசாங்கத்தின் முழுமையான ஆதரவு தொடரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் நீதிமன்றம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மற்றும் ஹெஹல் பத்தர பத்மேயின் நண்பர்கள் என கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அவர்கள் ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக இன்று இலங்கை காவல்துறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஊடகம் கைது நடவடிக்கை குறித்து காவல்துறையினர் தொடர்பு கொண்டு கேட்டபோது காவல்துறை ஊடக பேச்சாளர் தகவல் உறுதிப்படுத்திய பின் அறிய தருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சரத் பொன்சேகா வசம் குரல் பதிவு இருந்தால் அவர் அதை வெளியிடட்டும் என்று பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார்.
ராஜபக்சர்கள் மீதான சரத் பொன்சேகாவின் விவகாரம் மற்றும் காணொலி வெளியிடும் விவகாரம் என்பன தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தெரிவிக்கையில், பொன்சேகாவின் இயல்பு அது, முன்னரும் அவர் அப்படித்தான். குரல் பதிவு இருந்தால் அதை அவர் வெளியிட வேண்டும். அதற்குரிய உரிமை அவருக்கு உள்ளது. கோட்டபாய ராஜபக்ச பொன்சேகாவுடன் நம்பி கதைத்திருக்கக்கூடும். ஆக அதை வெளியிட்டால் தற்பொழுது பொன்சேகாவை நம்புபவர்கள் நிலை என்னவென்று சொல்வது என்று அவர் இந்த கூட்டத்தில் தெரிவித்துள்ளார்.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தோல் சிவத்தல், வியர்வை, கொப்புளங்களை ஒத்த சிறிய கொப்புளங்கள் மற்றும் அரிப்பு ஏற்பட்டால் உடனடியாக தோல் மருத்துவரை அணுக வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தோல் வைத்திய நிபுணர் இந்திரா கஹாவிட்ட இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளார். இது டைனியா பெடிஸாக இருக்கலாம் என்று இந்த நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் கர்ப்பிணி தாய்மார்களும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அளவு உள்ளனர் என்று நிபுணர் கூறுகின்றார். அக்குள் மற்றும் இடுப்பு உட்பட உடல் கடுமையாக அரிப்பு ஏற்பட்டால் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவது நல்லதல்ல, ஏனெனில் அது நோயை மோசமாக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பெரும்பாலும் வாய்வழி மருந்து வழங்கப்படுவதில்லை. தோல் மருத்துவர்கள் இப்பொழுது டைனியா பெடிஸ் நோய் மோசமடைந்த நோயாளர்களுக்கு வாய்வழி மருந்துகளை பரிந்துரைக்க வேண்டியிருக்கின்றது என்று வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். பிரசவத்துக்கு பிறகு கருவறை பாதிக்கும் என்பதனால் கர்ப்ப காலத்தில் சரியான சிகிச்சையை பெறுவதன் மூலம் இந்த நோயை முழுமையாக குணப்படுத்த முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மருத்துவமனையில் தோல் மருத்துவமனைக்கு வருகை தரும் நோயாளிகளில் சுமார் இருபது சதவீதமான பேர் டைனியா பெடிசால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் தனியார் காணியொன்றில் வெடிக்காத கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
நேற்று வேலியை துப்புரவு செய்யும் போது வெடிக்காத நிலையில் இருந்த குண்டு இனங்காணப்பட்டதை தொடர்ந்து தர்மபுரம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த தர்மபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதுடன் கிளிநொச்சி நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குண்டை பாதுகாப்பாக அகற்றுவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டினரும் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இந்த அனுமதியை பெறுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவுக்கு தகுதி பெறும் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவரும் இந்த அனுமதியை பெற வேண்டும். அமெரிக்கா இலங்கைக்கான தனது பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்கா வெளியுறவுத்துறை இந்த பயண ஆலோசனையை இரண்டாம் கட்டத்தின் கீழ் புதுப்பித்துள்ளது. மேலும் பல ஆபத்து குறிகாட்டிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் அனுமதியின்மை பயங்கரவாதம் மற்றும் கன்னிவெடிகள் குறித்து பயணிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்கா ஒரு பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது.
உக்ரைனுடனான போரை ரஷ்யா விரைவில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் உக்ரைன் நீண்டகாலமாக கோரி வரும் டாமஹாக் ரக ஏவுகணைகளை அந்த நாட்டுக்கு தாங்கள் அளிக்கும் வாய்ப்புள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
காசா போர் நிறுத்தம் தொடர்பாக ஸ்டேட் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்காக அந்த நாட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது தனது ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் இருந்தபடி செய்தியாளர்களிடம் பேசினார். இதன்போது அவர் கூறியதாவது: உக்ரைனுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தலைமையிலான ரஷ்ய அரசுக்கு கூடுதல் அழுத்தம் கொடுப்பேன். அதற்காக போரில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய ஆயுதம் ஒன்றை உக்ரைனுக்கு அளிக்கும் விவகாரத்தை கையில் எடுப்பேன். போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் நான் உக்ரைனுக்கு டாமஹாக் ஏவுகணைகளை அனுப்புவேன் என்று புடினிடம் நான் எச்சரிப்பேன். டாமஹாக் ஒரு அற்புதமான ஆயுதம். அதற்கு தாக்குதல் திறன் மிகவும் அதிகம். அந்த ஆயுதம் உக்ரைன் கைகளுக்கு சேர்வதை ரஷ்யா ஒருபோதும் விரும்பாது. அந்த ஆயுதத்தை நாங்கள் உக்ரைனுக்கு அனுப்பலாம், அனுப்பாமல் கூட போகலாம். ஆனால் அந்த விவகாரத்தை முன்னெடுத்துச் செல்வது மிகவும் அவசியம். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு டாமஹாக் ஏவுகணை விவகாரம் முதல் படியாக இருக்கும் என்றார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வு, பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது. சரத் பொன்சேகா வசமுள்ள குரல் பதிவு, சவால் விடும் நாமல். இலங்கையில் டைனியா பெடிஸ் வேகமாக பரவும் அபாயம், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அவசர எச்சரிக்கை. கொட்டி தீர்க்க போகும் இடியுடன் கூடிய மழை, கைகுண்டு ஒன்று மீட்பு. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ள நடைமுறை. புடினுக்கு ட்ரம்ப் விடுத்த கடும் எச்சரிக்கை, உக்ரைனுக்கு செல்ல போகும் அதிநவீன ஆயுதம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.